தேசிய அளவில் நடைபெற்ற கூடைப்பந்து போட்டியில் தமிழ்நாடு அணி சாம்பியன் பட்டம் பெற்றது. காரமடை எஸ்.வி.ஜிவி பள்ளி மாணவிகள் தங்க மெடல் பெற்று சாதனை புரிந்தனர். மேலும் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி ஹைதராபாத்தில் நடைபெற்றது. இதில் இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் இருந்து அணிகள் பங்கேற்றன. தமிழ்நாடு சார்பில் 13 வயதிற்குட்பட்டோர் அணி தேசிய அளவில் முதலிடம் பெற்று தங்கப்பதக்கம் மற்றும் கோப்பையை வென்றது. தமிழ்நாடு அணியில் காரமடை எஸ்.வி.ஜிவி பள்ளி 8ஆம் வகுப்பு மாணவிகள் சுவாதிகா, கீர்த்தனா ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். சிறந்த விளையாட்டு வீரராக சுவாதிகா தேர்வு செய்யப்பட்டு 50,000 ரொக்க பரிசு பெற்றார். தமிழ்நாடு அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் 3 லட்சம் ரொக்க பரிசும் கோப்பையும் வழங்கப்பட்டது. காரமடை எஸ்.வி.ஜிவி பள்ளி கூடைப்பந்து பயிற்சியாளர் மாரியப்பன் தமிழ்நாடு அணிக்கு பயிற்சியாளராக இருந்து வெற்றி தேடி தந்தார். சாதனை மாணவிகளை எஸ்.வி.ஜிவி பள்ளி தாளாளர் டாக்டர் பழனிசாமி, முதல்வர் சசிகலா, அறங்காவலர்கள் ராஜேந்திரன், தாரகேஸ்வரி, நிர்வாக அதிகாரி சிவசதீஷ்குமார் மற்றும் பள்ளி ஆசிரியை, ஆசிரியர்கள் பாராட்டி வாழ்த்தினார்கள்.
என்னோட பேர் மாரியப்பன். நான் எஸ்விஜிவி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிடி மாஸ்டராகவும் பாஸ்கெட்பால் கோச்சாகவும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த ஒரு 7 மந்த்ஸாக வந்துட்டு இந்த 2011 அந்த டேட் ஆஃப் பர்த் ஸ்டூடெண்ட்ஸை நான் ட்ரைன் அப் பண்ணேன். அதில் 12 ஸ்டூடெண்ட்டை நான் ட்ரைன் பண்ணேன். பட் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா இருந்தனால ஒரு ஆறு பேர் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை ரெப்ரசென்ட் பண்ணாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் டீம் வந்து ஸ்டேட் சாம்பியன்ஷிப், இது திருச்சி தொட்டியம்ல நடந்தது. இதில் வந்து என்னோட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஆறு பேர் விளையாண்டு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் டீம் செகண்ட் பிளேஸ் வாங்குச்சு. அந்த டிஸ்ட்ரிக்ட் டீம் கோச்சும் நான் தான் இருந்தேன். ஸோ என்கிட்ட இருந்து அந்த ஸ்டூடெண்ட் தமிழ்நாடு டீமுக்கு வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆனாங்க. ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்வாத்திகா, ஒரு ஸ்டூடெண்ட் கீர்த்தனா. இந்த ரெண்டு பேர் டீமும் தமிழ்நாடு போய் நாங்கள் விளையாண்டோம். டிசம்பர் மாதம் 16லேருந்து 22. இது ஹைதராபாத்ல நடந்தது. தமிழ்நாடு கேர்ள்ஸ் டீம் வந்து அண்டர் 13 கேட்டகரியில் கோல்டு மெடல் வின் பண்ணுச்சு. அதில் என்னோட ஸ்டூடெண்ட் ஸ்வாத்திகா, இந்த ஸ்டூடெண்ட் வந்து மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அவார்டு வாங்கினாங்க. அதில் வந்து BFI, Basketball Federation of India, 50,000 cash award அந்த ஸ்டூடெண்ட் கொடுத்தாங்க. ஓவராலாக தமிழ்நாடு டீமுக்கு 3 லேக்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இது வந்து என்னோட school management and correspondent sir, principal ma'am and AO sir, administrative officer, இவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப thank பண்ணுறேன். ஸோ ஸ்பெஷல் thank to இந்த ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்ஸ். ஸோ ரொம்ப thank you.
என் பேர் ஸ்வாதிகா. நான் எஸ்விஜிவி ஸ்கூல் காரமடையில் படிக்கிறேன். நான் வந்து ஒரு 5 இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். இப்போ நடந்த 49 sub junior basketball association நடத்தின மேட்ச்சில் தமிழ்நாடு வந்து கோல்டு அடிச்சுது. அதில் வந்து நான் தான் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர்னு வாங்கினேன். ஃபர்ஸ்ட் என் கோச் மாரியப்பன் சாருக்கு ஒரு பெரிய thanks, என்னை 5 இயர்ஸாக ட்ரெயின் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் வந்து என் பேரண்ட்ஸ் எனக்கு என் கூட கம்பைன் ஆகி எனக்கு என்னை ஃப்ரீயாக இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து விளாட வச்சதுக்கு. அப்புறம் எங்கள் ஸ்கூல் எஸ்விஜிவி ஸ்கூலோட correspondent sir, principal ma'am, AO sir எல்லாத்துக்கும் பெரிய thanks, எங்கள் கூட எங்களை ஃப்ரீயாக விட்டு எங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்ததுக்கு, கிரவுண்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்கு.
நான் கீர்த்தனா, எஸ்விஜிவி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் இப்போ நடந்த 49th sub junior basketball சாம்பியன்ஷிப்பில் தமிழ்நாடுக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். தமிழ்நாடு கோல்டு மெடல் அடிச்சது. அதர் ஸ்டேட்ஸை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. என் ஃபேமிலி, என்னோட கோச் கொடுத்த மோட்டிவேஷனில் நான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாகி நல்லா விளையாண்டேன். அடுத்து இன்னும் கான்ஃபிடென்ட்டாக நான் இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி நல்லா விளையாடுவேன்.